சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதே போல் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வரக்கூடிய அந்த விசுவாச வருஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அதே போல் உங்கள் சுற்றத்தாருக்கும் உங்களை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் நல்ல அனுகிரகத்தையும் அதே போல் நல்ல சுபிக்ஷத்தையும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் அதே போல் திருமணமாக ஆக வேண்டியவங்களுக்கு நல்ல திருமண பாக்கியத்தையும் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அதே போல் நல்ல ஒரு தீர்க்க ஆயுளையும் சுமங்கலி பாக்கியத்தையும் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு பரிபூர்ணமாக எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணுறேங்க. கூடுதலாக இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு முதல்ல கேட்டிங்க அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய இடைக்காட்டு சித்தரினுடைய வெண்பா ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படி சொல்கிறார் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாவசு வருடம் வேளாண்மை ஏறும் பசுமாடும் ஆடும் பலிக்கும் சிசுநாசம் மற்றையரு வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே உலகினிர் நல்ல மழையுண்டு அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த வருஷம் நல்ல பசுமாடுகளும் ஆடுகள் கால்நடைகள் எல்லாம் நல்ல செழுமையான நல்ல ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியும் ஏற்படும் அப்படிங்கிறதாகவும், அதே போல் வேளாண்மை ஏறும், அதாவது வேளாண்மையானது அதாவது விவசாயமானது நல்ல செழுமையாக இருக்கும் அப்படின்னு கொடுத்தாகவும், உலகினில் நல்ல மழை உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த உலகத்தில் நல்ல மழையானது பெய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படின்னு இடைக்காட்டு சித்தர் குறிக்கிறாரு. மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு இந்த விசுவாச வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, அதனால் ஒவ்வொரு வரு ஒவ்வொரு மாதங்களும் எப்படியான படிநிலையாக வளர்ச்சிகள் இல்லைனா எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிம்ம ராசி ஆகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருடம் புது தமிழ் வருடம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. பொதுவாக பார்க்குறம்போது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கண்டக சனி போயிட்டுருக்கு. அது மட்டுமல்ல, இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் அப்படியே மாறுறாங்க. எல்லா கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இப்படின்னு பிரதட்சணமாக போய் கொண்டு இருக்கும். ஆனால் இந்த ராகுவும் கேதுவும் அப்படி போக மாட்டாங்க, அவசவியமாக அப்படியே ஆன்டி கிளாக் வைஸில் பின்னோக்கி போவாங்க அவங்க. அதாவது சொல்லப்போனால் அப்படின்னா மீன ராசி, கும்ப ராசி, மகர ராசி, தனுசு ராசி, விருச்சிக ராசி, துலா ராசி, கன்னி ராசி, சிம்ம ராசி, கடக ராசி, மிதுன ராசி, ரிஷபராசி, மேஷராசி, இப்படி பேக்லேயே போவாங்க இந்த ராகுவும் கேதுவும். அதனால தான் அவங்களுக்கு சாயா கிரகம் அப்படின்னு பேர். இப்போது அந்த சாயா கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிங்கிறது இந்த விசுவாச வருஷத்தில் முதல்ல ஏன் நடக்குதுங்க? இந்த விசுவாச வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள், அநேக கிரகங்கள் இந்த வருடத்தில் பெயர்ச்சி ஆகுது. முக்கியமாக சொன்னால் ஒன்பது கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. அதாவது ஒரு ஒரு வருடம் ஒரு ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகும், ஒரு சில கிரகம் பெயர்ச்சி ஆகாது. ஆனால் இந்த விசுவாச வருஷத்தில் அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுது. அப்போது இந்த குறிப்பாக இந்த இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இங்கே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, முதல்ல நடக்கக்கூடிய ராகு கேது அஷ்டமஸ்தானத்திலேருந்து சப்தமஸ்தானத்திற்கு ராகு வராரு. அதே மாதிரி ரெண்டாம் பாவம் பொருளாதார வளர்ச்சிகளை தரக்கூடிய தனஸ்தானம், அந்த இடத்துல கொஞ்சம் தடையாக உட்கார்ந்த கேது பகவான் உங்களுடைய ஜென்மஸ்துக்கு வராரு. பொதுவாகவே சூரியனுக்கும் ராகுக்கும் கேதுக்கும் ஆகாதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் இல்லைங்களா? இப்போ அந்த ராகு கேதுக்கும் சரியில்லாத கிரகமாச்சே, ஜென்மத்துக்கு வருது அப்படின்னு நீங்கள் கவலைப்படலாம். இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சி உடனே அடுத்தது மே மாதம் பதினொன்றாம் தேதி நடக்குதுங்க. அப்போது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்திற்கு வராரு, லாபத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்திற்கு வராரு. இந்த லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் அவருக்கு மூன்று பார்வைகள், குறிப்பாக சொல்லணும்னா அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வைன்னு பேர். இந்த மூணு பார்வையில் விசேஷ பார்வைங்கிறது தான் ஒன்பதாம் பார்வை. இந்த ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை அவர் பார்க்குறாரு, உங்களுடைய சப்தமஸ்தானத்தை அவர் பார்க்குறாரு. சப்தமஸ்தானத்தை பார்க்கறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாங்க, உங்களுடைய இந்த ராகுவினாலும் சனி பகவானினாலும் ஏற்படக்கூடிய பெரும்படியான உபாதைகள் நிவர்த்தியாகும், நல்ல பலன் கிடைக்கும். அதனால் வந்து நல்ல அபிவிருத்திகள் ஏற்படும். ஏன்னா அந்த சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் ராகு பகவானும் சில தடைகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாம், பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்தலாம். குறிப்பாக அவங்க எங்கே கை வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்று தொழில். நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, அது அல்லாமல் ஊடுபடியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, அல்லது எதில் ஒரு முதலீடு செஞ்சிட்ருக்கீங்களா, அல்லது உங்களுக்கு மாற்று வழியில் பொருள் ஈட்டுவதற்கான ஒரு உபகரணத்தை ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா, அதை தான் வந்து ராகுவும் சனி பகவானும் முதல்ல என்ன பண்ணுவாங்க, டச் பண்ணி அதை அதை மாற்றி விடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை சிக்கலாக்குவாங்க. அப்போது அந்த இடத்த குரு பார்க்குறார் இல்லைங்களா, அந்த சிக்கல் தவிடுபடியாகும். அதில் விடக்கூடிய முடிச்சுகள் எல்லாமே அவிழ்க்கப்படும். அதனால் வந்து அந்த சூக்ஷ்மமான பல விஷயங்களை ராகு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஆரோக்கியமான வளர்ச்சியை தருங்க. சரி, இதில் என்ன செய்யணும், என்ன பண்ணால் மேலும் நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மராசிக்காரங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன். ஒவ்வொரு பிரதோஷ தினம் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மாதத்தில் ரெண்டு பிரதோஷம் வரும். அதில் கிருஷ்ணபக்ஷ பிரதோஷம் அப்படிங்கிறத ரொம்ப உயர்வானது. அது என்ன கிருஷ்ணபக்ஷ பிரதோஷம் அப்படின்னா, தேய்பிரையில் வரக்கூடிய பிரதோஷங்க. இந்த தேய்பிரையில் வரக்கூடிய பிரதோஷம் இருக்கு இல்லைங்களா, அதாவது அமாவாசைக்கு இரண்டு நாள் முன்னது, அல்லது அமாவாசைக்கு மொதல் நாள் கூட, அல்லது நான்கு நாள் முன்னாடி கூட இப்படி வரக்கூடிய அந்த பிரதோஷம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் கிருஷ்ணபக்ஷ பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு பேர். அந்த பிரதோஷ தினத்தில் சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி, அந்த நந்தியம் பெருமானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான பொருட்கள்னால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. சிம்ம ராசிக்காரங்க வெல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டு சர்க்கரை, இந்த நாட்டு சர்க்கரையை வந்து தண்ணீரில் கரைச்சி அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பானது. ஒரு சில கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெல்லத்தை வந்து தண்ணீரில் கலைச்சி அந்த நாட்டு சர்க்கரை அபிஷேகம் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கும். அவங்க அந்த அபிஷேகம் செய்வாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில கோவிலில் அதை செய்வதற்கான பழக்கம் அந்த கோவிலில் இருக்காது. அந்த கோவிலில் போய் நீங்கள் கரைச்சி கொடுக்குறீங்க இல்லை கொடுக்குறேன்னா அவங்கெல்லாம் க பண்ணுற பழக்கம் கிடையாதுங்க, இங்கெல்லாம் பண்ண முடியாதுங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வெல்லத்தை வைத்து பஞ்சாமிர்தமாக அந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்திற்கு செய்து அந்த பஞ்சாமிர்தத்தில் அந்த வெல்லத்தை கலந்து அந்த நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யணும். புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் உங்களுடைய வெல்லத்தை அந்த நந்திக்கு அபிஷேகம் செய்யணுங்க. ஒவ்வொரு பிரதோஷமும் சிறப்பு. முக்கியமாக கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய பிரதோஷத்தில் செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமோகமான தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும். இந்த விசுவாச வரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. சிவாய நமக. உங்களுக்கு ஒரு சந்தேகம், நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான். சுவாமி, நீங்கள் சொல்லும் போதெல்லாம் சனி பகவான் வந்து இப்போ கும்பராசியில் இருக்கார், சனி பயிற்சி அடுத்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இருபத்தி ஆறு தான் சொல்லிட்டு இருக்கேன். நிறையா பேர் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சனி பயிற்சி ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து திருக்கணித முறைப்படி, திருக்கணிதம்ங்கிறது எல்லாமே ஒரு வந்து அனுஷ்டான முறை, அது ஒரு முறை. ஆனால் நம்ம வந்து பாரம்பரியமான ஜோதிடக்கலை, நம்மளுடைய நம்மளுடைய தேசாச்சாரம், நம்மளுடைய முறைகள் அப்படிங்கிறது எல்லாமே வாக்கிய முறைப்படி தான். உங்களுக்கு இன்னும் உடச்சி சொல்கிறேன். திருநள்ளாறு அப்படிங்கிறது முக்கியமாக சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அந்த கோவில் அனுஷ்டானம் பண்ணுவதும் வாக்கிய முறைப்படி தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோவில்கள், சூரியனார் கோயிலாகட்டும், திங்களூர் ஆகட்டும், அதே போல் வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், அதே போல் திருவெண்காடு ஆகட்டும், அதே போல் வந்து ஆலங்குடி கஞ்சனூர் ஆகட்டும், அதே மாதிரி திரு நாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், திருக்கடையூர், மயிலாடுதுறை, திருநாகை காரோன்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற அத்துணை விதமான திவ்ய க்ஷேத்திரங்கள், எல்லா க்ஷேத்திரம், சப்தவடங்க க்ஷேத்திரம் ஆகட்டும், எல்லா கோவில்களிலும் தொண்ணூறு சதவீதம் நம்ம சொன்ன எல்லா கோவிலையும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான். சனி பயிற்சிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அதனால் அப்போ தான் வந்து நம்ம வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்களும் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம ஜாதக ஸ்புடம் பண்ணி சொல்லக்கூடியதும் அப்போ தான் சனி பெயர்ச்சிங்கிறத நம்ம இது பண்ணுவோம். அதனால் இப்போதைக்கு சனி பகவான் கும்பராசியில தான் இருக்கிறார். அதே போல் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆனால் இந்த விசுவாச வருஷத்துக்கு இதே வருடம், அதே போல் வந்து ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம், அடுத்த வருடத்தில் மார்ச் மாதம் ஆறாம் தேதி இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுங்கிறது அந்த சமயத்தில் சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த விசுவாச வருடம் அருமையான நல்ல வருடமாகவும் குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பரிபூர்ணமான அனுகிரகம் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நமஹ. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கூன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. இந்த சேனல் அப்படிங்கிறது Bakthimayam ஆன்மீக சேனல். ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. உங்களுக்கும் இந்த ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைப்பதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.